கட்சியுடைய ஏனைய வேட்பாளருடைய கடினமான உழைப்பினாலும் உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏதோ அவருக்குத்தான் இந்த பொத்துவில் முழுக்க ஒன்றுபட்டு அவருக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று ஜனாதிபதியிடத்திலே சொல்லி இன்னும் ரெண்டு மூன்று பெர்மிட் எடுப்பதற்காக அவ்வாறான ஒரு கூட்டத்தை செய்தாரோ என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ன பெர்மிட் நான் சொல்ல இல்லை என்னுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் இந்த ஊரிலே சொல்லி இருந்தார் பிரதேசபை வாசலுக்கு கூட போகாதவர் என்று ஏதோ கனவு காண்கிறார் என்று சொல்லியிருந்தார் உண்மையிலேயே அந்த வேலைகளிலே அதையெல்லாம் நாங்கள் வித்தியாசமாக பார்த்தோம் ஆனால் இன்று நாங்கள் புரிந்து கொண்டோம் இந்த நாட்டு வரலாற்றிலே இவரை போல ஒரு மோசமானவரை இந்த பாராளுமன்றம் இன்று வரை காணவில்லை என்பதை நான் சொல்லியாக வேண்டும் இங்கு ஒரு எம்பி அந்த எம்பி பொய் சொல்லுகிறார் அவர் டெலிபோனிலே ஹலோ என்று சொன்னால் அதற்கு பிறகு பேசுகிற அவ்வளவு வார்த்தையும் ஹலோ உண்மை அவ்வளவும் அவர் எல்லாம் பொய்யான பேசுவார் எனவே அவ்வாறான ஒருவரை நாங்கள் பிழையான முடிவெடுத்து விட்டோம் நீங்களும் அவரின் மீது நம்பிக்கை கொண்டீர்கள் அவருக்காக ஏழைகள் தியாய்கள் சொந்த பணங்களை செலவு செய்தீர்கள் அவர் செய்கின்ற விஷயங்கள் மிக வேதனையாக இருக்கிறார் நிறைய பேரிடத்திலே பணம் வாங்கி இருக்கிறார் அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி கனடாவுக்கு அனுப்புகிறேன் அங்கே அனுப்புகிறேன் இங்கே அனுப்புகிறேன் என்று எல்லாரும் தெரியாமல் எங்களுக்கும் கால் பண்ணி கேட்கிறார்கள் இதெல்லாம் ஒரு கேவலமான தொழில் இதை ஏன் சொல்ல வேண்டும் என்றால் இனியும் யாரும் ஏமாந்து விடாதீர்கள் மண்ணிலே ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியை அழைத்து வந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது கொஞ்ச நேரம் பேச்சுக்களை பார்த்த பொழுது இந்த நாட்டுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சகோதரர் முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரௌஃபக்கீம் அவர்களும் நானும் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவது போல தான் இந்த மேடையிலே பேசிய எல்லாரும் பேசியதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் இறக்குமதி செய்யப்பட்ட அமைச்சர் அலி சபரி அவர்களும் அதே போல ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் பாய்ந்தவர்களும் ஏற்கனவே மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது பாய்ந்தவர்களும் எல்லோருமாக சேர்ந்து அந்த வேலையை கச்சிதமாக செய்திருந்தார்கள் பொத்துவெளியிலே கூட்டம் என்றார்கள் ஆனால் சம்மாந்துறை சாஞ்சமரது அங்கே இங்கே மக்கள் பஞ்சத்தில் இருக்கின்ற மக்களை தேடி அங்கெல்லாம் போய் பாலர் பாடசாலை ஆசிரியர்களை தேடி அங்கே இங்கே என்று மூவாயிரம் ரூபாய் பணத்தோடு இன்னும் என்னமெல்லாம் தர முடியுமோ தருகிறோம் என்று ஏமாற்றி இந்த மக்களை ஏற்றி வந்ததை நூற்றுக்கணக்கான பஸ்கள் இந்த பிரதேசத்திற்கு வந்து போனதை நாங்கள் அறிந்தோம் அன்பு சகோர்களே பெரியோர்களே ஏன் அவ்வாறான ஒரு நாடகம் இந்த மண்ணிலே நடந்தது என்றால் இந்த ஊரிலே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நமது தியாகத்தினாலும் நமது ஏழைகளுடைய பிரார்த்தனைகளினாலும் நமது கட்சி கட்சியுடைய ஏனைய வேட்பாளர்களுடைய கடினமான உழைப்பினாலும் உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஏதோ அவருக்குத்தான் இந்த பொத்துவில் முழுக்க ஒன்றுபட்டு அவருக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று ஜனாதிபதியிடத்திலே சொல்லி இன்னும் ரெண்டு மூன்று பேர் எடுப்பதற்காக அவ்வாறான ஒரு கூட்டத்தை செய்தாரோ என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ன பெர்மிட் நான் சொல்ல இல்லை எனவே அன்பு சகோர்களே நண்பர்களே உங்களிடத்திலே ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் பொத்துவில் மக்கள் புத்திசாலிகள் இந்த மண்ணிலே நல்ல கனமான அரசியல் செய்த பலர் இருக்கிறார்கள் மர்ஹோம் அசீஸ் அவர்கள் எம்பியாக தேசியப்பட்டியலின் ஊடாக வந்து பணி செய்தவர் உங்களுடைய எஸ் எஸ்பி மஜீத் அவர்கள் இந்த மண்ணிலே நீண்ட காலம் அரசியல் செய்தவர் கரைபடியாத கைகளை கொண்டவர்கள் அவர்கள் உண்மையாக இந்த மண்ணுக்கு நல்ல பல பணிகளை செய்தவர்கள் அவர்களால் முடிந்தவைகளை செய்து இந்த மண்ணுடைய மானத்தை கௌரவத்தை காத்தவர்கள் ஆனால் எங்களிடத்திலே ஒருவர் வந்து சேர்ந்தார் வந்த பொழுது எங்களுடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் இந்த ஊரிலே சொல்லியிருந்தார் பிரதேசை வாசலுக்கு கூட போகாதவர் என்று ஏதோ கனவு காண்கிறார் என்றும் சொல்லியிருந்தார் உண்மையிலேயே அந்த வேலைகளிலே அதையெல்லாம் நாங்கள் வித்தியாசமாக பார்த்தோம் ஆனால் இன்று நாங்கள் புரிந்து கொண்டோம் இந்த நாட்டு வரலாற்றிலே இவரை போல ஒரு மோசமானவரை இந்த காணவில்லை என்பதை நான் சொல்லியாக வேண்டும் இந்த அளவுக்கென்றால் கோட்டாவே ராஜபக்ஷ மையத்தை எரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாவே ராஜபக்ஷ மோசமான ஆட்சியை தந்து கொண்டிருந்த பொழுது கோட்டாவே ராஜபக்ஷ கேவலமானவர் என்று மேடை மேடையாக பேசியவர் தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேர் தேர்தல் முடிந்து ஒரு சில தினங்கள் போகவில்லை அதே வாயால் கோட்டாவே விட சிறந்த ஆட்சியாளன் இந்த நாட்டிலே கிடையாது என்று பெருமையாக பேசியவர் தான் உங்களுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அது போதாதென்று ராஜபக்ச அவரை பற்றி புகழ்ந்து பேசியவர்களிலே இந்த நாட்டிலே அதிக புகழ்ச்சியாக பேசியவர் யாராவது இருப்பாராக இருந்தால் அவரும் இந்த ஊரை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் ஏழு மூளை என்று சொன்னார் ராஜபக்ஷ வந்தால் தான் இந்த நாட்டை காப்பாற்றலாம் என்று சொன்னார் ராஜபக்ஷ வந்து நிதியமைச்சை பொறுப்படுத்தால் தான் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் அதாவது எழுச்சி பெறும் என்று சொன்னார் அவர் சொன்ன அவருடைய வார்த்தையின் பிரகாரம் அவ்வாறு நடைபெறவில்லை பெசில் பொருட்படுத்தார் ரெண்டு மூன்று மாசம் போகவில்லை ஒரு பட்ஜெட் கூட அவருடைய பட்ஜெட் முழுமையாக இடம்பெறாத காலத்திலே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நாடு குட்டி சோராகி பாதையிலே மக்கள் வந்து எந்த பெசில் ராஜபக்ஷ நாட்டை பாதுகாப்பார் என்று இந்த எம்பி சொன்னாரோ இந்த அந்த பெசில் ராஜபக்ஷவை வெளியேறு ராஜினாமா செய்ய அவர்களுடைய அறுபத்தொன்பது லட்சம் மக்களிலே அதிகமானவர்கள் போராட்டம் நடத்தி அவருக்கு நல்ல ஒரு புதிய பெயரை வைத்து அவரை ராஜினாமா செய்ய வைத்த வரலாறு இந்த ஊரிலே இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது எனவே அதன் பிறகு ரணில் விக்ரமசிங் அவருடைய புகழ் தொடங்கினார் மிக வித்தியாசமான முறையிலே அவருடைய புகழை பாடி தருகிறார் ரணில் விக்ரமசிங் அவர்களோடு தனிப்பட்ட கோபதாபம் எங்களுக்கு கிடையாது இன்று இவரை போலதான் மிக மோசமானவர்கள் எல்லோரும் அந்த ரணில் விக்ரமசிங் அவர்களோடு சுத்தி இருக்கிறார்கள் எனவே ரணில் இருந்த மரியாதையும் இந்த கொஞ்ச காலத்திலே ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது அன்று போட்டியாளராக சஜித் பிரேமதாசாவுடன் இருந்த ரணில் விக்ரமசிங் அவர்கள் இந்த தேர்தலிலே இந்த கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்த பிறகு அவருடைய செல்வாக்கு படிப்படியாக குறைந்து இன்று மூன்றாவது இடத்திலே நாமலோடு போட்டி போடுகின்ற மூன்றா நாளா என்று போட்டி போடுகின்ற நிலைமைக்கு ரணில் விக்ரமசிங் அவர்களுடைய செல்வாக்கு குறைந்திருக்கிறது அன்றாது புறத்திலே ஒரு கூட்டம் நாலு அஞ்சு நாட்களாக கூட்டத்தை காணவில்லை இந்து அதன் பிறகு நடந்த கூட்டம் இந்த மண்ணிலும் ஏராவூரிலும் பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்து பஸ்களிலே ஏற்றி இறக்கிய கூட்டம் அதன் பிறகு நீங்கள் பார்க்கலாம் எவ்வாறான கூட்டங்கள் நடைபெறுகிறது என்று ஆனால் நேற்று நாங்கள் கலந்து கொண்டோம் கந்தலாயிலே மக்கள் வெள்ளம் கிண்ணியா அதாவது கிண்ணியாவுக்கு அருகிலே உள்ள ஊரிலே வெள்ளை மணலிலே பெரிய கூட்டம் அதன் பிறகு ஏறாவூரிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறுதியாக சம்பாந்துறையிலே பல்லாயிரக்கான மக்கள் அவ்வாறு இந்த மக்கள் அலை அலையாக திரண்டு வந்து சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக அவர்களுடைய அவர் உற்சாகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே அன்பு சகோர்களே இந்த மேடையில் இன்னும் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார்கள் சஜித் பிரேமதாசா கோட்டாபே கூப்பிட்டு இந்த பதவியை பொறுப்படுங்கள் என்று சொன்ன பொழுது பிரேமதாசா பயந்தார் என்றார்கள் எனவே பயந்தவர் எப்படி இந்த நாட்டை ஆழ்வார் என்று கேட்கிறார்கள் இந்த ஊரிலே பேசியதில் எங்களுடைய சேமன் மருசுக் சொன்னார் அந்த விஷயத்தை பேசினார்கள் பெரிதாக என்று ஆனால் சஜித் பிரேமதாசா பயப்படவில்லை கோட்டாபே என்ற ஒரு கொடுங்கோலன் கோட்டாபே என்ற ஒரு மோசமான ஒரு அறக்கத்தனம் பிடித்த ஆட்சியாளன் அவரை வெளியேறு நீ வெளியேறு நீ ராஜினாமா பண்ணு என்று நாட்டு மக்கள் பல நாட்களாக நூற்று கணக்கான நாட்களாக தாகம் பசியோடு பாதையிலே வளம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது கோட்டாபியை ராஜபக்ச அச்சத்தினால் தன்னுடைய பதவியை பாதுகாப்பதற்காகத்தான் பிரதமர் அண்ணனை விளக்கிவிட்டு அவர் சஜித் பிரேமதாச அவர்களையும் அதே போல சரத் பொன்சேகா அவர்களையும் ரணில் விக்ரமசிங்க விஜயதாஸ் அண்மையிலே சொல்கிறார் அவரையும் அழைத்ததாக இவ்வாறு பலரை அழைத்தார் ஆனால் சஜித் பிரேமதாசா என்பது ரணில் விக்ரமசிங் அவர்களை போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உள்ள கட்சி அல்ல சஜித் பிரேமதாசாவோடு பல கட்சிகள் இருந்தது எஸ் எல் எம் சி இருந்தது ஏசிஎம்சி இருந்தது டிபி இருந்தது திகாம்பரம் இருந்தார் ராதாகிருஷ்ணன் இருந்தார் இன்னொரு என்ன பல கட்சிகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பு தான் கூட்டமைப்புடைய தலைவர் தான் சஜித் பிரேமதாசவாக இருந்தார் எனவே அழைத்தவுடன் ஆசையோடு பதவி மோகத்தோடு போக வேண்டிய தேவை அவருக்கு இருந்திருந்தால் போய் எடுத்திருக்கலாம் ஆனால் அவ்வாறான ஒருவர் அல்ல சஜித் பிரேமதாசா ஐம்பத்தி ரெண்டு நாள் ஞாபகம் உங்களுக்கு இருக்கும் மைந்த ராஜபக்சவை பிரதமராக மைத்ரிபால ஆக்குவதற்கு முன்னர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு கொடுத்து ரணிலை நீக்குகிறேன் நீங்கள் பிரதமராக வாருங்கள் என்று அழைத்த பொழுது பதவி ஆசை பிடித்தவராக இருந்திருந்தால் அன்று போயிருக்கலாம் கட்சியையும் அவர் கைப்பற்றி இருக்கலாம் அவ்வாறு செய்யவில்லை பதவி மோகம் பிடித்தவர் அல்ல அவர் அனில் தான் மக்கள் ஆணை கிடைத்தது அவர்தான் நாள் அந்த காலத்திலும் அதற்கு முன்னரும் அது முடியும் வரை இருக்க வேண்டும் என்று நியாயத்தோடு பேசியவர் சஜித் கோட்டாவே ராஜபக்ஷ அழைத்த பொழுது அவர் இயலாது என்று சொல்லவில்லை எங்களை அழைத்து பேசினார் நாங்கள் எல்லோரும் சொன்னோம் நீங்கள் பொறுப்பெடுக்கலாம் ஆனால் மக்களுடைய கோரிக்கை கோட்டாபே வெளியேற வேண்டும் மக்களுடைய கோரிக்கை ஜனாதிபதி கதிரையில் இருந்து கோட்டாபே வெளியேற வேண்டும் எனவே அதை எவ்வாறு விலகுவார் என்று நாங்கள் சொன்னோம் அதை கேட்டு அவர் உடனடியாக கோட்டாபேக்கு கடிதம் எழுதினார் ஆனால் ரணில் விக்ரமசிங்க அழைத்த பொழுது எந்த நேரமும் வருவதற்கு தயாராக இருந்தால் அவரிடத்திலே கேள்வி கேட்பதற்கு கேட்க சொல்லுவதற்கு எந்த கட்சிகளும் அவரிடம் இருக்கவும் இல்லை அவர் அவ்வாறான கேள்வியை கேட்கவும் இல்லை எனவே அன்பு சகோதர்களே தாய்மார்களே நாட்டை செய்வதற்கு பயந்து வேணாம் என்று பொறுப்பெடுப்பதற்கு அவர் பயப்படவில்லை அவரிடத்தில் பலமான டீம் இருக்கிறது இந்த சுஜிவ சேரசிங் அந்த அமைச்சராக இருந்தார் டாக்டர் ஹர்ஷ இருந்தார் எரான் இருந்தார் கபீர் ரசிம் இருந்தார் அமைச்சர் ரவ் இருந்தார் இன்னொரு பழம் பொருந்திய பல அமைச்சர்கள் அவரோடு அமைச்சு பதவிகளை வகித்த பலம் பொருந்தியவர்கள் ஆனால் அவர் சொன்னார் கோட்டாபே நான் இந்த பதவி எடுக்கின்றேன் நீங்கள் இந்த சஜித் பிரேமதாசாவுக்கு அன்று இருந்ததனால் தான் கோட்டாபே அவருக்கு அந்த பதவியை கொடுக்கவில்லை எனவே இங்கு வந்து சொல்லித்திருக்கிற கதைகள் எல்லாம் பொய்யான கதைகள் அவரிடத்திலே திறமை இருக்கிறது ஆளுமை இருக்கிறது நேர்மை இருக்கிறது ஒரு இரவு பகலாக இந்த நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளிலே அதிக நேரம் ஒருவர் இருப்பாராக இருந்தால் அது சஜித் பிரேமதாசா என்பதிலே சந்தேகம் கிடையாது அதிகாலை நேரம் எங்களோடு தொலைபேசியில பேசுவார் இரவு பன்னெண்டு மணிக்கும் பேசுவார் அவ்வாறு எந்த நிமிஷம் நாங்கள் எடுத்தாலும் பதில் அளிக்கின்ற ஒரு நல்ல அரசியல் தலைவராக பார்க்கிறோம் எனவே அவரை நீங்கள் நம்பலாம் அவரிடத்தில் நான் சொன்னது போல நேர்மை உண்மை அதே போல தியாக உணர்வு நாட்டு மக்களின் மீது கவலை இரக்கம் இருக்கிறது விவசாயிகளை பற்றி விவசாயிகளுடைய பிரச்சனை என்ன மீனவர்களுடைய பிரச்சனை என்ன சுற்றுலாத்துறை ஓனர்களுடைய பிரச்சனை என்ன சாதாரண மக்களுடைய பிரச்சனை என்ன எல்லாவற்றையும் அறிந்து வைத்திருக்கிறார் எல்லாவற்றுக்கும் தீர்வு வைத்திருக்கிறார் எல்லோருக்கும் எல்லோரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று ஆசை கொண்ட ஒருவர் அதனால்தான் அவரது தந்தை ரணசிங்க பிரேமதாசா இந்த நாட்டின் வரலாற்றிலே யாரும் செய்யாத பெரும்படியான இருநூறு கார் என்று மில்லியன் மக்கள் அதனால் வாழ்வாதாரம் பெறுகின்றார்கள் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் முதலாவது வருமானம் ஏற்றுமதி வருமானம் இந்த கார்மெண்ட்ஸ் துறையால் இருக்கிறது அவருடைய தந்தை தான் அதை உருவாக்கியவர் எனவே அன்பு சகோர்களே இங்கு ஒரு எம்பி அந்த எம்பி பொய் சொல்லுகிறார் அவர் டெலிபோனிலே ஹலோ என்று சொன்னால் அதற்கு பிறகு பேசுகிற அவ்வளவு வார்த்தையும் ஹலோ மட்டும்தான் உண்மை மற்ற அவ்வளவும் அவர் பேசுகின்ற எல்லாம் பொய்யான வார்த்தைகளைத்தான் பேசுவார் எனவே அவ்வாறான ஒருவரை நாங்கள் பிழையான முடிவெடுத்து விட்டோம் நீங்களும் அவரின் மீது நம்பிக்கை கொண்டீர்கள் அவருக்காக ஏழைகள் தியாகிகள் சொந்த பணங்களை செலவு செய்தீர்கள் அவ்வாறான தியாகத்தோடு அவரை உருவாக்கினீர்கள் ஆனால் இன்று அவர் செய்கின்ற விஷயங்கள் மிக வேதனையாக இருக்கிறார் நிறைய பேரிடத்திலே பணம் வாங்கி இருக்கிறார் அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி கனடாவுக்கு அனுப்புகிறேன் அங்கே அனுப்புகிறேன் இங்கே அனுப்புகிறேன் என்று எல்லாரும் தெரியாமல் எங்களுக்கும் கால் பண்ணி கேட்கிறார்கள் இதெல்லாம் ஒரு கேவலமான தொழில் இதை ஏன் நான் இங்கு சொல்ல வேண்டும் என்றால் இனியும் யாரும் ஏமாந்து விடாதீர்கள் என்பதற்காக உங்களிடத்திலே நான் மிக தாழ்மையாக கேட்கின்றேன் எனவே அன்பு சோர்களே இந்த மண்ணிலே நேற்று இரவு சில நாடகங்கள் நடந்ததாக கேள்விப்படுகிறோம் காலையிலே அந்த நாடகத்தை நடாத்திவிட்டு அவரே ஊடகங்களிலே செய்தி பரப்புகிறார் நான் சொன்னேன் எங்களுடைய முனாசிடத்திலே சொன்னேன் முனாசிடத்திலே சொன்னேன் நல்ல பிரச்சாரம் நமது கூட்டத்துக்கு ஆட்களை அனுப்புவதற்கான ஆட்களை அனுப்புவதற்கான ஒரு பிரச்சாரமாக நாங்கள் இதை எடுத்துக் என்று சொன்னேன் எனவே இவ்வாறான சின்ன பிள்ளையை நம்பி எதிர்காலத்திலே ஏமாந்து விடாதீர்கள் அவருக்கு ஒன்று ரெண்டு பேர்மிட் கிடைப்பதற்காக உங்களுடைய வாக்குகளை மற்றவர்களுக்கு அழித்து விடாமல் எல்லோரும் ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றியிலே பங்காளிகளாக ஆகிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லா உங்களுடைய நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது அவருக்கு நாங்கள் சொல்லி இருக்கிறோம் அவருடைய பேச்சிலே அந்த பேச்சுகளுக்கான பிரச்சனைகளுக்கான முடிவுகளை சொல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வசலாம்